பாம்பு தொடக்க பெற்றோரை ஏமாற்றுவதற்கு முன்பாக அவர்களது உறவு நிலை, ஆதாம் ஏவாள், மனிதன் அவனது மனைவி, ரெண்டு பேருக்கு என்ன உறவு இருந்தது? அன்ஹெல்தி ஷேம் என்பது நமக்குள் ஏற்படுகிற குற்ற உணர்வு என்பது. பாவ உணர்வு என்பது வேறு, குற்ற உணர்வு என்பது வேறு. மாதா தொலைக்காட்சி நேயர்களாகிய உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் நாமத்தில் என் அன்பான வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். UravugalMembada என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக அன்பிற்குரியவர்களை உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய நாளில் இந்த உறவுகளை பற்றி பார்க்கின்ற பொழுது நான்கு வகையான உறவுகள் இருக்கின்றது என்று பார்த்தோம். தன்னோடு உறவு, இயற்கையோடு உறவு, இறைவனோடு உறவு, சக மனிதர்களோடு உறவு. இந்த உறவில் வாழ்வதுதான் மகிழ்ச்சி, இந்த உறவோடு வாழ்வதுதான் நிறைவு. இன்னும் சொல்ல போனால் விண்ணகம் என்பது கூட இந்த உறவு நிலைதான் என்பதை விவிலியத்தினுடைய பின்னணியில் நாம் சிந்திக்க இருக்கின்றோம். தொடக்க நூல் இரண்டாவது மற்றும் மூன்றாவது பிரிவுகளை கொஞ்சம் உறவினுடைய பின்னணியில் நாம் சிந்திக்க இருக்கின்றோம். எனவே வாய்ப்பு இருந்தால் கையில் விவிலியத்தை எடுத்து தொடக்க நூலினுடைய இந்த இரண்டாவது பிரிவையும் மூன்றாவது பிரிவையும் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். அன்பிற்குரியவர்களே, தொடக்க நூலின் மூன்றாவது பிரிவு 1 முதல் 7 வசனங்களில் ஆதி பெற்றோராகிய ஆதாமையும் ஏவாளையும் பாம்பு ஏமாற்றியது குறித்து வாசிக்கிறோம். பாம்பு தொடக்க பெற்றோரை ஏமாற்றுவதற்கு முன்பாக அவர்களது உறவு நிலை இந்த நான்கு நிலைகளில் தன்னோடு, பிறரோடு, இயற்கையோடு, இறைவனோடு எவ்வாறு இருந்தது? இந்த பாம்பு அவர்களை ஏமாற்றிய பின்பு இந்த நான்கு நிலைகளில் எவ்வாறு உறவில் சீர்கேடு வந்தது என்பதை குறித்து நாம் சிந்திக்கலாம். இதனுடைய பின்னணியில் நமக்கு சொல்லப்படக்கூடிய செய்தியை நாம் கொஞ்சம் பார்க்கலாம். உறவுகள் மேம்பட என்று சொல்கிற பொழுது எதற்காக உறவுகளை மேம்பட வைக்க வேண்டும்? நமது வாழ்வை வளமாக்கிக் கொள்வதற்கு வேறு ஒன்றும் காரணம் கிடையாது. மற்றவங்க நல்லா இருக்கணும் என்பதற்காக மட்டுமல்ல, பிறர் நன்றாக இருக்க வேண்டும் என்று எண்ணுகின்ற பொழுது மட்டுமே நமது வாழ்க்கை நன்றாக இருக்க முடியும் என்பதுதான் நாம் படைக்கப்பட்டிருக்கின்ற விதம். அதற்காகத்தான் இந்த விவிலியத்தினுடைய இந்த பகுதியை நாம் உறவினுடைய பின்னணியில் வாசிக்க இருக்கின்றோம். தொடக்க நூல் இரண்டாவது பிரிவை நாம் பார்க்கின்ற பொழுது தன்னோடு உள்ள உறவை பற்றிய செய்தி அங்கு என்ன இருக்கின்றது? தொடக்க நூல் இரண்டாவது பிரிவு 25வது வசனத்தில், மனிதனும் அவன் மனைவியும் ஆடையின்றி இருந்தனர், ஆனால் அவர்கள் வெட்கப்படவில்லை என்கிற ஒரு குறிப்பு காணப்படுகின்றது.
ஆடையின்றி இருப்பது என்பது நிர்வாணமாக இருப்பது. இதை ஏன் விவிலிய ஆசிரியர் குறிப்பிட வேண்டும்? இது ஒரு அவ்வளவு குறிப்பிடப்பட வேண்டிய அளவிற்கு ஒரு முக்கியமான விஷயமா? கிடையாது. இது உடல் சார்ந்த ஆடையை பற்றிய குறிப்பு அல்ல. மாறாக நிர்வாணமாக இருப்பது அல்லது ஆடையின்றி இருப்பது என்பது பலவீனங்களோடும் குற்றம் குறைகளோடும் நிறைவற்ற தன்மையோடும் இருப்பது. ஒவ்வொரு மனிதருமே தங்களது வாழ்க்கை நிறைவற்றதாக இருப்பதாக, குறைகளோடு இருப்பதாக, பலவீனங்களோடு, ஒரு பக்கம் பலங்கள் இருந்தாலும் இன்னொரு பக்கம் பலவீனங்கள் இருக்கிறது. நாம் அனைவரும் அறிந்தது போல தமிழ் மரபில் சொல்கிறோமே, ஆள்பாதி ஆடை பாதி என்று சொல்கிறோம். எனவே ஆடையை நீக்குவது என்பது ஒரு மனிதன் பாதியாக இருப்பதற்கு அடையாளம், குறைவானவனாக இருப்பதற்கு அடையாளம், நிறைவற்றவனாக இருப்பதற்கு அடையாளம். எனவே மனிதர் என்றாலே நிறைவற்றவராக இருப்பது. நான் மனதில் உள்ள நிறைவற்ற தன்மையை பற்றி பேசவில்லை. மாறாக ஏதாவது ஒரு குறை இருந்து கொண்டிருக்கும். ஒருவருக்கு பாடக்கூடிய திறமை இருக்கும், பேசக்கூடிய திறமை இருக்காது. ஒருவருக்கு நன்றாக உறவாடக்கூடிய தன்மை இருக்கும், ஆனால் தனித்து இருந்து நேரம் செலவழிக்கின்ற அந்த தன்மை இருக்காது. ஏதாவது ஒரு குறை இருந்து கொண்டுதான் இருக்கும். எல்லா திறமைகளும் எல்லா குணங்களும் எல்லா மனிதர்களும் இருப்பதில்லை. இதுதான் ஒரு ஆடையின்றி இருந்த நிலையாக குறிக்கப்படுகிறது. பலவீனங்களோடு குறைகளோடு இருக்கிற தன்மை. ஆனால் இவற்றை பற்றியெல்லாம் அவர்கள் வெட்கப்படவில்லை என்கிற குறிப்பு அங்கு இருக்கிறது. இந்த குறை என்கிட்ட இல்லையே அப்படின்னு அதையே நினைச்சு அவங்க வருத்தப்பட்டு கொண்டிருக்கவில்லை. தன்னோடு உறவு கொள்வதற்கான மிகப்பெரிய தடை என்னது? உளவியல் சொல்லப்படுவது லேக் ஆஃப் செல்ஃப் அக்செப்டன்ஸ். தான் எந்த நிலையில் ஒரு மனிதர் இருக்கின்றாரோ அதை ஏற்றுக்கொள்ள முடியாத தன்மைதான் இந்த தன்னோடு கொள்ளுகின்ற உறவிற்கு மிகப்பெரிய தடையாக சொல்லப்படுகின்றது. ஒவ்வொரு மனிதரிடமும் உடல் நிலையில் ஒரு சில குறைகள் இருக்கலாம். நாம் விரும்புவது போல நமது உடல் இல்லாமல் இருக்கலாம். குணங்கள் அளவில் ஒரு சில குறைகள் இருக்கலாம். திறமைகள் அளவில் குறைகள் இருக்கலாம். இவற்றையெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாத தன்மை. குறையை பற்றி பின்பு பேசுவோம். ஆக தன்னோடு உள்ள உறவு நன்றாக இருந்தது என்கிற செய்திதான் அங்கு காணப்படுகின்றது. ஆதாமும் சரி, ஏவாளும் சரி, தொடக்க பெற்றோர் மனிதனும் சரி, அவன் மனைவியும் சரி, தங்களை தங்களது நிறை குறைகளோடு ஏற்றுக்கொண்டார்கள். பிறரோடு உறவு எவ்வாறு இருந்தது? இருந்தது ரெண்டே ரெண்டு பேர் தான், ஆதாம், ஏவாள். மனிதன், அவனது மனைவி. ரெண்டு பேருக்கு என்ன உறவு இருந்தது? ஆதாம் சொல்லுகின்றார், மனிதன் சொல்லுகின்றான், இவளே என் எலும்பின் எலும்பும் சதையின் சதையுமானவள். She is a bone of my bone and the flesh of my flesh. எனக்கும் என் மனைவிக்கும் இடையே வேறுபாடு கிடையாது. இரண்டு பேருக்கும் மிக ஆழமான உறவு இருக்கிறது என்பதை பற்றிய ஒரு குறிப்பு அங்கு காணப்படுகிறது. ஆக பாவம் செய்வதற்கு முன்பு பிறரோடு உறவு நன்றாக இருந்தது. இயற்கையோடு உறவு எவ்வாறு இருந்தது?
இரண்டாவது பிரிவு 9வது வசனத்தை பார்த்தோம் என்றால் அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது, கடவுள் தொடக்க பெற்றோருக்காக நிழல் தரும் மரங்களையும் கனி தரும் அல்லது பழம் தரும் மரங்களையும் ஏற்படுத்தினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நல்ல அற்புதமான இயற்கை சூழ்நிலையை அமைத்து கொடுத்தார். அதே போல இரண்டாவது பிரிவு 19வது வசனத்திலிருந்து தொடர்ந்து வாசித்தோம் என்றால், கடவுள் விலங்குகளை எல்லாம் படைத்து ஆதாமிடம், தொடக்க மனிதனிடம் அழைத்து வந்தார். எதற்காக? ஆதாம் இவற்றிற்கு என்ன பெயரிடுவான் என்று பார்ப்பதற்காக. இது பெயர் வைப்பதை பற்றிய அல்ல குறிப்பு. அவர் எந்த மொழி பேசினார் என்பது தெரியாது. இது பொறுப்புணர்வு. பெயர் வைப்பது என்பது கடவுள் அவனது கையில் ஒப்படைத்து இவையெல்லாம் உன் பொறுப்பில் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றன. எனவே ஒட்டுமொத்த இயற்கையை படைத்த இறைவன் அதன் மணிமுடியாக மனிதனை படைத்து இந்த இயற்கையை அவன் கையில் ஒப்படைத்து இதை பராமரிப்பது உன்னுடைய பொறுப்பு, இதை பாதுகாத்து வழிநடத்துவது உன்னுடைய பொறுப்பு என்கின்ற ரீதியில் இந்த இயற்கையை ஒப்படைத்தார். இதை ஆண்டு வழிநடத்தி என்றால் உன் விருப்பு வெறுப்புகளுக்கு ஏற்ப கையாள் என்பது அல்ல கொடுக்கப்பட்ட செய்தி. இந்த இயற்கை என்பது உன்னோடு ஆழமான உறவு கொள்ள வேண்டியது. இயற்கையினால் நீ பலன் பெறு, இயற்கை உன்னால் பலன் பெறட்டும் என்கின்ற ஒரு கண்ணோட்டத்தில் தான் இயற்கையை கடவுள் மனிதனிடம் ஒப்படைத்தார். எனவே இயற்கைக்கும் மனிதனுக்கும் இடையே ஒரு நல்ல உறவு இருந்தது. ஆதாம் அதை சிறப்பான முறையில் கையாண்டான் என்கிற குறிப்பு தான் அங்கு காணப்படுகிறது. இறைவனோடு உள்ள உறவை பற்றி நாம் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஆதாம் கடவுளோடு நடந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கடவுளோடு கடவுள் உலா வருகின்றார். இந்த உலா வருகின்ற பொழுது ஆதாமோடு உரையாடினார் என்கிற குறிப்பு இருக்கிறது. எனவே தொடக்க நிலையில் பாவத்திற்கு முன்பாக இந்த நான்கு வகையான உறவுகள் இருப்பதை விவிலியம் மிக தெளிவாக எடுத்துரைக்கிறது. இரண்டாவது பிரிவில் தொடக்க பெற்றோர்கள் தங்களோடு நல்ல உறவு கொண்டிருந்தார்கள், ஒருவருக்கொருவர் சக மனிதர்களோடு நல்ல உறவு கொண்டிருந்தார்கள், இயற்கையோடு நல்ல உறவு கொண்டிருந்தார்கள், இறுதியாக இறைவனோடும் நல்ல உறவு கொண்டிருந்தார்கள். ஆனால் பாவத்திற்கு பின்பு நடந்தது என்ன? மூன்றாவது பிரிவு 1 முதல் 7 வரை உள்ள பகுதிகள் இந்த கடவுளால் தடை செய்யப்பட்ட அந்த கனியை ஆதாமும் ஏவாளும் உண்டது பற்றிய குறிப்புகள் இருக்கிறது. நாம் அனைவரும் அறிந்த ஒன்று. அதற்கு பின்பு நடந்ததை உறவினுடைய பின்னணியில் நாம் பார்க்க இருக்கின்றோம். கடவுள் உலா வருகின்றார். உலா வருகின்ற பொழுது ஆதாமை பார்க்கின்றார். ஆதாம் அங்கு கிடையாது. வழக்கமாக இவர்கள் இருவருமே கடவுளோடு சேர்ந்து கொள்வார்கள். இன்று அவர்கள் வரவில்லை. எனவே கடவுள் அவர்களை பார்த்து, நீ எங்கே இருக்கின்றாய் என்கிற கேள்வியை எழுப்புகின்றார். கடவுளுக்கு தெரிந்திருக்கும், இதனாலும் இருந்தாலும் அவர் கேட்கின்றார். இதற்கு ஆதாமினுடைய பதில் என்ன? நாம் சிந்திக்க வேண்டிய பதில் அங்கு இருக்கின்றது. உம் குரல் ஒலியை நான் தோட்டத்தில் கேட்டேன், ஆனால் எனக்கு அச்சமாக இருந்தது, ஏனெனில் நான் ஆடையின்றி இருந்தேன். உம் குரல் ஒலியை நான் தோட்டத்தில் கேட்டேன், எனக்கு அச்சமாக இருந்தது, ஏனெனில் நான் ஆடையின்றி இருந்தேன். ஏற்கனவே இருவரும் ஆடையின்றி தான் இருந்தார்கள். ஆனால் வெட்கப்படவில்லை என்கிற குறிப்பு அங்கு இருக்கிறது, அச்சப்படவில்லை என்கிற குறிப்பு இருக்கிறது. இங்கு இந்த விலக்கப்பட்ட மரத்தினுடைய கனியை உண்ட பின்பு, விலக்கப்பட்ட மரத்தினுடைய கனி என்பது அதற்குள் நாம் இப்பொழுது போகவில்லை, இருந்தாலும் உறவு பாதிக்கப்பட்ட நிலையை சுட்டி காண்பிக்கிறது. தன்னோடு உள்ள உறவில் சிக்கல் வந்துவிட்டது, அச்சம், குற்ற உணர்வு. ஜான் பிராட்ஷா என்பவர் ஒரு உளவியலாளர், அமெரிக்காவைச் சேர்ந்தவர். அவருடைய புத்தகம் ஹோம் கம்மிங் என்கின்ற புத்தகம். இந்த புத்தகத்தில் அவர் இருவிதமான குற்ற உணர்வுகள் இருக்கிறது என்று சொல்கிறார். ஒன்று ஹெல்த்தி ஷேம், இன்னும் ஒன்று அன்ஹெல்த்தி ஷேம் என்று சொல்கிறார். ஹெல்த்தி ஷேம் என்றால் வழக்கமாக ஒரு தவறு செய்கின்ற பொழுது நமக்குள் ஏற்படுகின்ற அந்த உணர்வு, பாவ உணர்வு என்று சொல்லலாம். அன்ஹெல்த்தி ஷேம் என்பது நமக்குள் ஏற்படுகிற குற்ற உணர்வு என்பது. பாவ உணர்வு என்பது வேறு, குற்ற உணர்வு என்பது வேறு. பாவ உணர்வு என்பது பாவத்தை வெறுப்பது, குற்ற உணர்வு என்பது இந்த குற்றம் செய்த மனிதனை வெறுப்பது. இதுதான் ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம். என்னிடம் குறை இருக்கிறது என்று என்னையே குறைவாக எண்ணிக்கொண்டிருந்தேன் என்றால் அதுதான் வாழ்க்கையை பாதிக்கின்ற குற்ற உணர்வு. எந்த மனிதனிடம் குற்ற உணர்வு, கில்ட் ஃபீலிங் அதிகமாக இருக்கிறதோ அந்த மனிதன் தன்னை குறைவாக எண்ணிக்கொண்டே இருப்பான். தன்னிடம் இருக்கின்ற பலவீனங்கள், இயலாமைகள், குறைகள், தான் விரும்புகின்ற அளவிற்கு இல்லாத தன்மைகள், இவற்றையே எண்ணி பார்த்து தன்னை அந்நியப்படுத்திக் கொண்டே இருப்பான். கடவுளிடமிருந்தும் அந்நியப்படுத்திக் கொண்டே இருப்பான், சக மனிதர்களிடமிருந்தும் அந்நியப்படுத்திக் கொண்டிருப்பான். இத்தகைய மனிதர்கள் சக மனிதர்களோடு இணைய மாட்டார்கள், தனிமையை நாடுவார்கள், தங்களை குறை சொல்லிக் கொண்டே இருப்பார்கள், தங்களது இயலாமைகளை நினைத்து கண்ணீர் வடித்துக் கொண்டே இருப்பார்கள். எனவே தங்களிலிருந்தே அந்நியப்பட்ட மனிதர்களாக இருப்பார்கள். இந்த நிலைமைக்குள் தொடக்க மனிதனும் அவனது மனைவியும் சென்றார்கள் என்கின்ற குறிப்பு அங்கு காணப்படுகின்றது. இன்றைக்கு அதிகமாக நாம் நம்மில் பலர் சொல்லுவோம், இன்றைக்கு இருக்கிற யார்கிட்ட ஃபாதர் பாவ உணர்வு இருக்கு, எல்லாம் அவங்க பாவம் செஞ்சாலும் பாவமே செய்யாத மாதிரி இருக்கிறாங்க என்று சொல்வார்கள். உண்மை அதுவல்ல. எக்கச்சக்கமான மனிதர்களிடம் என்று குற்ற உணர்வு இருக்கிறது. தங்களது உடலை பற்றி, தங்களது திறமைகளை பற்றி, தாங்கள் செய்கின்ற அநீதியான செயல்களை பற்றி குற்ற உணர்வு இருக்கிறது. தங்களை ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கிறார்கள். இதனுடைய ஒரு வெளிப்பாடுதான் அதீதமாக அதிக அளவிற்கு தொலைக்காட்சியோடு அலைபேசியோடு நேரம் செலவழிப்பது. இது ஒரு சின்ன அடையாளம்.
எந்த ஒரு மனிதன் தன்னை ஏற்றுக்கொள்கின்றானோ அந்த மனிதன் தன்னோடு இருக்க விரும்புவான். தனியாக இருப்பது அவனுக்கு பிரச்சனையாக இருக்காது. ஆனால் இன்றைக்கு தனியாக இருப்பது மிகப்பெரிய பிரச்சனை. ஒரு 5 நிமிடம் தனியாக இருந்தால் அவர்களுக்கு அது மிகப்பெரிய சோதனையாக இருக்கிறது. ஒரு ஆய்வு, அலைபேசியை பற்றி செய்யப்பட்ட ஒரு ஆய்வு, மிக அதிர்ச்சியான ஒரு ஆய்வு. இளையோர்கள் ஒரு 25 பேரை சேர்த்தார்கள். 25 பேரிடமும் 5 நிமிடங்களுக்கு நீங்கள் அலைபேசியை பயன்படுத்தக்கூடாது என்று அவர்களது அலைபேசியை வாங்கி வைத்தார்கள். 5 நிமிடம் ரொம்ப கஷ்டப்பட்டு உட்கார்ந்திருந்தாங்க. சும்மாவே இருக்க முடியல, வேறு எந்த வேலையும் செய்யக்கூடாது, புத்தகத்தை வாசிக்கக்கூடாது, சும்மா இருக்க வேண்டும் என்று சொன்னார்கள். ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தார்கள். பின்பு 5 நிமிடங்களுக்கு பின்பு அவர்களை பார்த்து சொன்னார்கள், சரி, நீங்கள் அலைபேசி இப்பொழுது உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கிறோம், இன்னும் 5 நிமிடங்களுக்கு அலைபேசி இல்லாமல் இருப்பது, அல்லது அலைபேசியை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் அலைபேசியை பெற்றுக்கொள்ள வேண்டுமெனில் உங்களது உடம்பில் மெல்லிய மின்சாரம் செலுத்தப்படும். இது ஒரு நிபந்தனை. அலைபேசி இல்லாமல் 5 நிமிடங்கள் இருக்கலாம். அலைபேசி கட்டாயம் வேண்டும் என்றால் ஒரு மெல்லிய மின்சாரம் உங்களது உடம்பில் செலுத்தப்படும். இந்த இரண்டில் எதை தேர்ந்தெடுப்பீர்கள் என்கின்ற அந்த வாய்ப்பு கொடுக்கப்பட்ட பொழுது ஆச்சரியப்படுவீர்கள். ஒரு 60% இளையோர் மெல்லிய மின்சாரம் செலுத்தப்பட்டால் கூட பரவாயில்லை, எங்களுக்கு நீங்கள் அலைபேசியை கொடுத்தாலே போதுமானது என்று சொன்னார்களாம். எந்த அளவிற்கு இன்றைய மனிதர்கள் தனியாக இருக்க விரும்புவதில்லை என்கிற குறிப்பு இருக்கிறது. தனியாக இருந்தோம் என்றால் தங்களை பற்றிய அந்த குறைகள், இயலாமைகள் மனதிற்கு வருகின்றன. வாழ்க்கை போரடிக்கப்பட்ட உணர்வு இருக்கிறது. தங்களிலிருந்து மனிதர்கள் அந்நியப்பட்டு போய்விடுகிறார்கள் என்கிற குறிப்பு அதிகமாக நாம் உணர வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. எனவே அன்பிற்குரியவர்களே, தொடக்க பெற்றோர் இந்த விலக்கப்பட்ட கனியை உண்ட பின்பு தங்களிலிருந்தே அந்நியப்பட்டார்கள். தங்களது இயலாமைகளை ஏற்றுக்கொள்ள முடியாத நிலைக்குள் இருந்தார்கள். தங்களது பலவீனங்களை ஏற்றுக்கொள்ள முடியாத நிலையில் இருந்தார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். ஆக தங்களோடு இருந்த உறவு சீர்குலைந்து விட்டது. இரண்டாவதாக, சக மனிதர்களோடு உறவு எவ்வாறு இருந்தது? ஏற்கனவே ஆதாம் ஏவாளை பற்றி சொன்ன வாக்கியம் என்ன? இவளே என் எலும்பின் எலும்பும் சதையும் சதையுமானவள் என்று சொன்னவன் தற்பொழுது அதே ஏவாளை பார்த்து என்ன சொல்கிறார்? என்னோடு இருக்கும்படி நீர் தந்த அந்த பெண் மரத்தினுடைய கனியை எனக்கு கொடுத்தாள் என்று சொல்கிறார். அப்ப இந்த பெண்ணுக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் கிடையாது, நீங்க கொடுத்தீங்க, அதனால இவள் என்னோடு இருக்கிறாள். இதுதான் பல குடும்பங்கள் நடக்கிறது. திருமணமான புதிதில் கணவன் மனைவியை பற்றி, மனைவி கணவரை பற்றி இவரே அல்லது இவளே என் எலும்பின் எலும்பும் என் சதையும் சதையும் என்று சொல்கிறார்கள். ஒரு 10 ஆண்டுகள் கழித்து பிரச்சனைகள் வருகிற பொழுது என்ன சொல்கிறார்கள்? கடவுளே, பார்த்தீங்களா, என்னோடு இருக்கும்படி நீர் கொடுத்த இந்த பெண், என்னோடு இருக்கும்படி நீர் கொடுத்த இந்த ஆண் எப்படியெல்லாம் என்னை கஷ்டப்படுத்துறான் பார்த்தீங்களா, எப்படியெல்லாம் என்னை கஷ்டப்படுத்துகிறாள் பார்த்தீர்களா என்றெல்லாம் சொல்லக்கூடிய அவல நிலை. பிறரோடு உறவும் அங்கு சீர்குலைந்து விட்டது.
கடவுளோடு உறவு எப்படிப்பட்டதாக இருந்தது? அங்கு பார்க்கிறோம், கடவுளை பார்த்தவுடன் ஓடி ஒளிந்து கொள்ளுகிறான் என்று பார்க்கிறோம். மூன்றாவது பிரிவு 8வது வசனம் மற்றும் 9வது வசனத்தில், வழக்கமாக கடவுள் வந்தவுடனே இணைந்து நடந்தவர்கள் இன்று கடவுளிலிருந்து அந்நியப்பட்டு போய்விட்டார்கள். ஊதாரி மைந்தர் உவமையில ஏறத்தாழ இதே ஒரு செய்தியை பார்க்கிறோம். அங்கு என்ன பார்க்கிறோம்? தம்பி வீட்டை விட்டு வெளியேறிவிட்டான், போய்விட்டு வருகின்றான். தந்தை அதை கொண்டாடுகின்றார். மூத்த மகன் வயலிலிருந்து வருகின்றான். வீட்டில் கொண்டாட்டம் இருப்பதை பார்த்து ஒரு ஊழியனை அழைத்து கேட்கின்றார், என்ன நடக்கிறது? உன் தம்பி நலமாக வந்திருக்கிறார், எனவே உன் தந்தை கொண்டாடுகிறார் என்று சொன்ன பொழுது வெறுப்போடு தம்பிக்காகவா இப்படியெல்லாம் செலவழிக்கிறார் என்கிற உணர்வின் காரணமாக உள்ளே போக மறுக்கிறான். தந்தை வெளியே வந்து ஒரு வாக்கியம் சொல்கிறார், உன் தம்பி நலமாக வந்திருக்கிறார். ஆனால் மூத்த மகன் சொல்லக்கூடிய செய்தி என்ன? சொத்துக்களை எல்லாம் விலைமகளிரோடு வீணாக்கிய இந்த உம் மகன் வந்த பொழுது, அப்ப அவனுக்கும் தன் தம்பிக்கும் உள்ள உறவை அவன் ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றான். பல நேரங்கள்ல இந்த திருமண வாழ்வுல இது நடக்கும் என்று சொல்வார்கள். பழைய கதை உங்களுக்கு தெரிந்திருக்குமா என்னன்னு தெரியல. கணவனும் மனைவியும் புதிதாக திருமணமானவர்கள் இணைந்து நடந்து போகிறார்கள். மனைவியினுடைய காலில் முள் குத்துகிறது. உடனே மனைவி ஐயோ முள் குத்தியதே என்று சொன்ன பொழுது கணவன் வேகமா குனிந்து அந்த முள்ளை பிடுங்கி, சனியம் பிடிச்ச முள்ளே உனக்கு இடமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தூக்கி ரோட்டு ஓரமா போட்டானா. இதே தம்பதியினர் ஒரு 15 ஆண்டுகள் கழித்து மீண்டும் ஒன்றாக பயணிக்கிறார்கள். இப்ப கணவன் முன்னாடி போய்கிட்டு இருக்கான், மனைவி பின்னாடி போய் கொண்டிருக்கின்றார். மீண்டும் மனைவி ஐயோ முள்ளு குத்தியதே என்று அலறிய பொழுது கணவன் மனைவியை பார்த்து கேட்டானா, சனியம் பிடிச்சவளே ரோட்டை ஒழுங்கா பார்த்து வர தெரியாது என்று. அன்று சனியன் பிடிச்ச முள்ளே என்று முள்ளை திட்டியவன் இன்று சனியம் பிடிச்சவளே என்று மனைவியை திட்டுகின்றான். மனைவி அழுது கொண்டே கணவனை பார்த்து கேட்டாளாம், எங்க திருமணமான புதுசுல அப்பொழுது முள் குத்திய பொழுது சனியம் பிடிச்ச முள்ளே என்று முள்ளை திட்டினீர்கள், இப்பொழுது சனியம் பிடிச்சவளே என்று என்னை திட்டுகிறீர்களே, ஏன் இப்படி மாறிவிட்டீர்கள், என்ன காரணம் என்று கேட்டபொழுது அவன் சொன்னானாம், இதற்கு பெயர்தான் சனி பெயர்ச்சி என்று சொன்னானாம். அன்பு இருந்த பொழுது சனி முள்ளில் இருந்தது, அன்பு இல்லாத பொழுது சனி நபருக்கு வந்து மனைவிக்கு வந்து விட்டது. எப்படியெல்லாம் நமது வாழ்க்கை மாறுகிறது. இவளே என் எலும்பின் எலும்பு என்று சொன்ன அதே ஆதாம் இப்பொழுது என்னோடு இருக்கும்படி நீர் கொடுத்த அந்த பெண் என்று அவளை துண்டிக்க ஆரம்பித்து விட்டான். ஆக சக மனிதர்களோடு உள்ள உறவில் சிக்கல் வந்துவிட்டது. கடவுளோடு உள்ள உறவிலும் சிக்கல் வந்துவிட்டது. கடவுளை பார்த்து ஓடி ஒளிந்து கொண்டான். இயற்கையோடு எவ்வாறு உறவு இருந்தது? ஆண்டவராகிய கடவுள் கண்ணுக்கு அழகானதும் உண்பதற்கு சுவையானதுமான எல்லா வகை மரங்களையும் மனிதனுக்காக படைத்ததாக பார்க்கிறோம். இப்பொழுது இயற்கை எத்தகைய மரங்களை உருவாக்கியது? மூன்றாவது பிரிவு 18வது வசனத்தில் முட்செடியையும் முட்புதரையும் உனக்கு அது முளைப்பிக்கும் என்று கடவுள் சொல்கிறார். அப்ப இயற்கையோடு உறவு பாழ்பட்டு விட்டது. அன்பிற்குரியவர்களே, ஆதாமும் ஏவாளும், அதாவது தொடக்கம் மனிதனும் அவன் மனைவியும் ஏதேன் தோட்டத்தில் இருந்த பொழுது நான்கு வகையான உறவுகளும் நல்ல நிலையில் இருந்தன. தன்னோடு உறவு நன்றாக இருந்தது, பிறரோடு உறவு நன்றாக இருந்தது, இயற்கையோடு உறவு நன்றாக இருந்தது, இறைவனோடு உறவு நன்றாக இருந்தது. ஆனால் இந்த விலக்கப்பட்ட மரத்தினுடைய கனியை உண்ட பின்பு, அவர்கள் ஏதேன் தோட்டத்தை விட்டு வெளியேறிய பின்பு இந்த நான்கு உறவிலும் சிக்கல் வந்தது என்று பார்க்கிறோம். ஏதேன் தோட்டம் என்பது ஒரு வகையில் பார்த்தால் விண்ணகம். இதை நாம் இவ்வாறு பார்க்கலாம். ஏதேன் தோட்டத்தில் உறவு நன்றாக இருந்தது என்று சொல்வது ஒரு வகையான பார்வை. இன்னொரு வகையான பார்வை, இந்த நான்கு வகையான உறவும் நன்றாக இருந்ததால் தான் அந்த இடம் ஏதேன் தோட்டம், விண்ணகம். நான்கு வகையான உறவும் சரியில்லாதன் காரணமாகத்தான் இந்த இடம் சபிக்கப்பட்ட இடமாக இருந்தது. அப்படிப்பட்ட பார்வையும் ஒரு பொருளையும் நாம் கொள்ள முடியும். நமக்கு கொடுக்கப்படக்கூடிய செய்தி என்ன? எந்த ஒரு மனிதர் இந்த நான்கு வகையான உறவில் மேம்பட்டவராக இருக்கின்றாரோ, uravugalmembada என்பதுதான் இந்த நிகழ்ச்சியினுடைய பெயர். தன்னோடு உறவை மேற்கொள்வது, நிறை குறைகளோடு தன்னை ஏற்றுக்கொள்வது, ஒருவேளை பாவம் செய்தால் கூட பாவ உணர்வு கொண்டு வெளியில் வருவது, குற்ற உணர்வு கொண்டு தன்னையே சபித்துக் கொள்ளாமல் இருப்பது, இதுவே தன்னோடு உறவு கொள்வது. பிறரை அவர்களது நிறை குறைகளோடு ஏற்றுக்கொள்வது, மன்னித்து ஏற்றுக்கொள்வது, சக மனிதர்களோடு எந்த அளவிற்கு ஆழமான உறவை கொள்ள முடியுமோ அந்த உறவை மேற்கொள்வது, இயற்கையோடு நல்ல உறவை மேற்கொள்வது, இறைவனோடு நல்ல உறவை மேற்கொள்வது. இந்த நான்கு வகையான உறவுகளை மேற்கொள்ளுகின்ற பொழுது அந்த நபர் தான் வாழக்கூடிய இடத்தை ஏதேன் தோட்டமாக மாற்றிக் கொண்டிருக்கிறார் என்று அர்த்தம். எந்த ஒரு நபர் இந்த நான்கு உறவுக்கும் எதிராக செல்லுகின்றாரோ, தன்னையே குற்றப்படுத்தி கொண்டு, தன்னையே சபித்துக் கொண்டு, எனது வாழ்க்கை ஏன் இப்படியெல்லாம் அமைந்து விட்டது என்று தன்னை குறை சொல்லிக் கொண்டு குற்ற உணர்வோடு வாழ்கிறாரோ, தன்னை மட்டுமல்ல பிறரையும் குறை சொல்லிக் கொண்டு பிறருடைய வாழ்க்கையும் அழித்துக் கொண்டிருக்கிறாரோ, அந்த மனிதர் இயற்கையிலிருந்து அந்நியப்பட்டு வாழ்வார், கடவுளிடமிருந்து அந்நியப்பட்டு வாழ்வார். இப்படிப்பட்ட வாழ்க்கையை கொடுத்த கடவுள் மீது கோபம்தான் இருக்கும். எனவே அப்படி அத்தகைய நிலையில், உறவில் இருந்து அந்நியப்பட்ட நிலையில் தனது வாழ்வை அமைத்துக் கொள்கிற பொழுது அவர் வாழுகின்ற இடம், அவரது வாழ்க்கை சபிக்கப்பட்ட ஒன்றாக மாறிவிடுகிறது. உறவை கட்டி எழுப்பினால் விண்ணகத்தையே நாம் மண்ணகத்திற்கு கொண்டு வர முடியும். உறவு சரியில்லை என்றால் அந்த இடத்தில் எந்த நல்ல விளைவும் இருக்க முடியாது. எனவே உறவுகள் மேலானவை. இந்த நான்கு வகையான உறவுகளுடைய மேன்மையை விவிலியம் தூக்கி பிடிக்கின்றது. இத்தகைய நான்கு வகையான உறவுகளை நமது வாழ்க்கைக்குள் கொண்டு வந்து நமது வாழ்வை விண்ணகமாக, ஒரு நிறைவான ஒன்றாக, மகிழ்ச்சியான ஒன்றாக வைத்துக் கொள்ள முயற்சி எடுப்போம். அன்பிற்குரியவர்களே, தொடர்ந்து வருகின்ற உரைகளில் இந்த இறைவனோடு உள்ள உறவு குறித்தும், சக மனிதர்களோடு உள்ள உறவு குறித்தும், தன்னோடு உள்ள உறவு குறித்தும் நாம் சிறு சிறு உரைகளாக கேட்க இருக்கிறோம், சிந்தனைகளாக கேட்க இருக்கின்றோம். எனவே உறவுகளுடைய முக்கியத்துவத்தை புரிந்து வாழ்வை மேன்மையான ஒன்றாக ஆக்கிக் கொள்வோம். உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மனித வாழ்க்கையில் பிரச்சனைக்குரிய ஒன்றாக இருப்பது அன்பு. தனது பிறந்த நாளுக்கு வருகிற பொழுதே பரிசுகளோடு வர வேண்டும். இதுதான் சார்பு நிலை அன்பு என்று சொல்லப்படுகிறது. முழுக்க முழுக்க அடுத்த நபரை பற்றிய மனநிலை மட்டும்தான். இதுதான் கம்பேஷனேட் love என்று சொல்லப்படுகிறது.